தமிழ்நாட்டோட நடுப்பகுதியில் நாமக்கல் திருச்சி மாவட்டத்தோட எல்லையாக அமைந்துள்ள ஒரு சிறிய மலைத்தொடர் தான் இந்த கொல்லிமலை. இது கிழக்கு தொடர்ச்சி மலையோட கடைசி மலையாக அமைந்திருக்கு. இந்த மலையை கொல்லிமலைன்னு அழைப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. மனிதர்களை கொல்லக்கூடிய கொடிய நோய்களை நீக்கக்கூடிய அற்புத ஆற்றல் மிக்க மூலிகைகளை கொண்டு விளங்குவதால் இந்த மலையை கொல்லிமலைன்னு அழைக்கிறாங்க. நாமக்கல்ல இருந்து சுமார் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் கடல் மட்டத்திலிருந்து ஆயிரம் முதல் ஆயிரத்தி அறுநூறு மீட்டர் உயரம் வரை இந்த மலை உள்ளது. கொல்லிமலையில் பல பழங்குடி மக்கள் வசித்து வராங்க. மேலும் இந்த மலையில் ஐந்து ஆறுகள் உற்பத்தி ஆகிறது. இந்த பகுதியில் அதிகமாக கொல்லிவாய் பறவைகள் வசித்ததன் காரணத்தால் கொல்லிமலை என்று பெயர் வந்ததுன்னு கூறப்படுது. இந்த கொல்லிமலை அமானுஷ சக்திகள் நிறைந்ததுன்னு கூற காரணம், இன்றும் கூடு விட்டு கூடு பாயும் சித்தர்கள் கொல்லிமலையில் உலா வருவதாக தெரிய வந்துள்ளது. மேலும் புராண காலம் முதலே இங்கே சித்தர்கள் வாழ்ந்து வருவதாக கருதப்படுது. இந்த மலையில் காணப்படுற சில அபூர்வ மூலிகைகளை நாம் எடுத்துக்கொண்டா உடனே மாயமாக மறைந்து விடுவாங்களாம். அது போன்ற மூலிகைகளை உட்கொண்டு தான் இன்னும் பல சித்தர்கள் நம் கண்ணுக்கு தெரியாம அந்த பகுதியில் வாழ்வதாக நம்பப்படுது. இங்கு காணப்படக்கூடிய அற்புத மூலிகையான ஜோதிப்புல் என்ற செடி விடிய விடிய சுடர் விட்டு எரியும் தன்மை கொண்டதாம். அந்த அபூர்வ புல்லை பயன்படுத்தி குள்ளர்களும் சித்தர்களும் அங்கு இருக்கக்கூடிய குகைகளில் வாழ்வதா கூறப்படுது. மேலும் இங்கே இருக்கக்கூடிய கொல்லிப்பாவை என்ற கோவில் அச்ச உணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மிரட்டும் அமைப்பில் உள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த கொல்லிப்பாவையை யாராவது நேரில் பார்த்தா தன் கண்களாலேயே அச்சுறுத்தி கொன்றுவிடக்கூடிய தன்மை கொண்டதாம். அது மட்டுமல்லாமல் கொல்லிப்பாவை பற்றி சங்ககால நூல்களிலும் அதிக அளவு கூறப்பட்டுள்ளது. இந்த கொல்லிப்பாவை தான் பழைய சங்க நூல்களில் கொற்றவை என்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். கூடுவிட்டு கூடுவாயும் சக்தி மட்டுமல்லாமல் இரும்பை தங்கமாக மாற்றக்கூடிய சக்தி படைத்த சித்தர்கள் இந்த பகுதியில் அதிக அளவு காணப்படுவதாகவும் அதற்குரிய மூலிகைகளை சேகரிக்க அந்த பகுதிக்கு வந்து செல்வதாகவும் மக்கள் மத்தியில் நம்பிக்கை நிலவுகிறது. இங்கு மீனுக்கு மூக்குத்தி போடக்கூடிய பழக்கம் உள்ளது. அதாவது நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தங்களோட நோய்கள் நீங்க வேண்டி அங்கே இருக்கக்கூடிய நதிகளில் மீன்களை பிடித்து அந்த மீனுக்கு மூக்குத்தி போட்டு மீண்டும் ஆற்றில் விடும் பழக்கம் உள்ளது. கொல்லிமலை பகுதியில் மனிதர்களை உண்ணக்கூடிய தாவரங்கள் இருப்பதாகவும் அவற்றிற்கு அமிலங்களை கரைக்கும் சக்தி உள்ளதாகவும் இன்று வரை கூறப்படுது.
கொல்லிமலை நோக்கி செல்லக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களோட நோக்கம் சிறப்பான நோக்கம் எனில் அது கண்டிப்பாக நிறைவேறும் என்றும் இந்த பகுதிக்கு செல்லக்கூடிய மனிதர்களின் உயிராற்றல் அதிகரிக்கும் என்றும் கூறியிருக்கிறார்கள். மேலும் கொல்லியம்பாவை இன்று வரை கொல்லிமலையை பாதுகாக்கிற காவல் தெய்வமாக திகழ்கிறாள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. இந்த கொல்லியம்பாவையால் தான் இந்த மலைக்கு கொல்லிமலை என்று பெயர் வந்ததுன்னு நம்பப்படுது.